Nagercoil Vadiveeswaram பகுதியில் தொடரும் மழை காரணமாக வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் பரிதவிக்கும் மக்களை தீயணைப்பு துறையினர் மீட்டுள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
அவ்வளோ கொஞ்சம் அப்படி உட்காந்து காலை தூக்கி மெதுவாங்க. பார்த்து பார்த்து உட்காந்து அப்படி காலை தூக்கி வைங்க. அப்படி ஒரு சத்தம் அவரு வருவார்.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், வணக்கம். இங்க நாகர்கோவில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தையே பொறுத்த வரைக்கும் மீட்பு பணியில எத்தனை குழுவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள்? தற்பொழுது இந்த மாதிரி மீட்கப்படுபவர்கள்லாம் எங்கு தங்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக நேற்றிரவு முதல் மழை பெய்து வருகின்ற சூழலில் இன்று கனமழை அதிக அளவில் பெய்ததால் நாகர்கோயில் பகுதியினுடைய தாழ்வான பகுதி ஒரு 7 இடங்களில் அதிக அளவில் மழை பெய்து நூற்றுக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். மீனாட்சிபுரம், வடிவீஸ்வரம், மீனாட்சி கார்டன், பறைக்கின்கால், பாறைக்கால் மடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக நீண்ட நேரமாக அந்த மக்கள் அந்த வீடுகளில் இருந்து வெளியேற மறுத்தார்கள். மழை தீர்ந்துவிடும், அங்கேயே தங்கிவிடலாம் என நினைத்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மழை அதிகரித்த காணப்பட்டதால் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற துவங்கினார்கள். அதையும் மீறி தங்கியிருந்த மக்கள் அதிக அளவில் வெள்ளம் சூழ்ந்ததால் அங்கிருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் பல்வேறு பகுதிகளில் மிதவை படகுகள் மூலமாகவும் டியூப் மூலமாகவும் மக்களை அங்கிருந்து வெள்ளத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக ஏராளமான சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரையிலான 100க்கும் மேற்பட்ட மீட்டு கொண்டு வரப்பட்டார்கள். இவர்கள் ஏராளமானோர் தங்கள் சொந்தக்காரர்கள் உறவினர்களுடைய வீடுகளில் தங்கியிருக்கின்ற சூழலில் பாறைக்கால் மடம் என்கின்ற பகுதியில் காணப்படுகின்ற அந்த பகுதியில் 45 வீடுகளில் வசிக்கின்ற அந்த மக்கள் 32 பேர் 12 குடும்பங்கள் மட்டும் தற்போது வடி பகுதியில் இருக்கின்ற அரசு நடுநிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முகாமில் தங்கியிருக்கின்றார்கள். ஏனைய நபர்கள் அனைவரும் உறவினர்கள் தங்கியிருக்கின்றார்கள். தற்போது தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதால் அந்த பகுதியை ஒட்டிய மக்களும் தற்போது அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றார்கள். இருப்பினும் அங்கு வீடுகள் தங்கள் வீடுகளில் அடுக்குமாடி வீடுகளில் அதிக அளவிலான பொருட்கள் காணப்படுவதால் பலரும் இரவு வரை அந்த வீடுகளிலேயே தங்கியிருக்கின்ற சூழல் அல்லது வீட்டிற்கு அருகாமையிலேயே தங்கி காத்திருக்கின்ற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கின்றது. இருப்பினும் போலீசாரும் வருவாய்த்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் அந்த பகுதியிலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு மாற்று இடங்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.
நன்றி பிரசாத், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.